Hello friends, welcome to my channel. Friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? மார்கழி மாதம் கோலம்லாம் எப்படி போய்கிட்டு இருக்குது? எல்லோரும் முன்னாடியே, அதாவது நாளைக்கு போடுற கோலத்தை இன்றைக்கே போட்டு வச்சு பார்க்குற மாதிரி யாராவது அது மாதிரி செய்வீங்களா? இல்லை எங்களுக்கெலாம் எங்கள் அப்பா ஓடுற ஓட்டமே சரியாக இருக்குது, இதில் முன்னாடி ப்ராக்டிஸ் பண்ணி வேறு கோலம் போடுறாங்களா அப்படின்னு கேட்குறீங்களான்னு எனக்கு சொல்லுங்கள். ஏன் அப்படின்னா என்ன தான் வந்து மனசில் கஷ்டம் இருந்தாலும் மார்கழி மாதங்கிறது நம்ம பெண்களுக்கு வந்து ரொம்ப ஒரு குதூகலமான ஒரு மாதம். எனக்கு இன்னுமுமே அந்த கோலம் போடுற அந்த இன்ட்ரெஸ்ட் விட்டு போகவே மாட்டேங்குது. என்ன ஒன்று, வாசலில் பெரிய கோலம் போட முடியல, அவ்வளவுதான். பரவாயில்ல, நம்ம அடுத்த வருஷம் கொஞ்சம் ஃப்ரீ ஆகிடுவோம். எல்லாருமே கொஞ்சம் அவன் லெவன்த்து போயிடுவான், இவனும் நைன்த்து போயிடுவான். கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும். தவிர மாமா வேறு இந்த மாதிரி ஆகிட்டாங்க இல்லையா, அதனால் போடக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் எங்கள் தெருவில் அங்கே ஒரு வீடு இங்கே ஒரு வீடுமா தான் இருக்குது நம்ம ஏரியாவில். நான் அப்படியே பசங்களை கொண்டு போய் ஸ்கூலில் விட்டுட்டு வர்றப்ப நான் பார்க்குறப்ப எல்லாருமே குட்டி குட்டி கோலமாக தான் போடுறாங்க. என்ன தான் சொன்னாலும் உறையூரில் வந்து நாங்கள் இருந்தப்போ நாங்கள் இருந்த ஏரியாவில் போடுற கோலமே வேறு லெவல். போட்டி போட்டுட்டு போடுவாங்க. விடிய காத்தாலேருந்தே போட ஆரம்பிச்சிடுவோம். அதுவும் நியூ இயர்னால் நைட்டு தூங்கவே மாட்டோம். அன்றைக்கி மட்டும் அந்த ச சம்பிரதாயம்லாம் கிடையாது. விடிய காலம்தான் கோலம் போடணும் அப்படி இப்படின்லாம் கிடையாது. அந்த பன்னெண்டு மணி வருஷம் பிறக்கிறப்ப அந்த டைமை கவர் பண்ணி அதுக்கு முன்னாடி ஒரு மணி நேரம் முன்னாடி இருந்தே கோலம் போட ஸ்டார்ட் பண்ணிவிடுவோம். உண்மையே வந்துட்டு அப்போல்லாம் ரொம்ப பண கஷ்டம். ஆனாலும் அதெல்லாம் மனசில் எல்லாருமே நம்மள மாதிரி மிடில் கிளாஸ் ஃபேமிலி தான், எல்லாருக்கும் ஏதோ ஒரு விதமான பெரிய பெரிய கஷ்டங்களே இருந்தது. அன்றைக்கி ஒரு பொழுது செம்ம சந்தோஷமாக ஜாலியாக எல்லார் வீட்டு கலரையும் வந்து கொடுத்து அந்த கோலம் வந்து செம்ம சூப்பராக இருக்கும். போட்டி போட்டுட்டு போடுவாங்க. நான் முடிஞ்ச முடிஞ்சிச்சுன்னா நான் உறையூர் பக்கம் போயிட்டு உங்களுக்கு நான் வந்து ஒரு ஒரு நாள் கோலம், அதாவது நான் இருந்த ஸ்ட்ரீட்டில் என்னென்ன போட்டிருக்காங்கன்னு உங்களுக்கு வந்து காட்டுறேன். கோலம் வந்து ஒரு பக்கம் சந்தோஷமாக போயிட்டுருக்கும். அடுத்து வந்து பொங்கல் வேலையும் ஸ்டார்ட் ஆகிடும் இல்லைங்களா? உண்மையிலேயே இந்த மாதிரியான விசேஷங்கள்லாம் நாம் குழந்தையா இருக்கிறப்ப தான் வந்து அதிகமாக என்ஜாய் பண்ணியிருப்போம். ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, போலீஸ் குவார்ட்டர்ஸில் வந்து மேக்ஸிமம் வந்து வருஷ வருஷம்லாம் வந்து வெள்ளை அடிச்சிக்க மாட்டாங்க அவங்கவுங்க வீட்டுக்கு. ஆனால் எங்கள் வீட்டில் வந்து கம்பல்சரி வருஷ வருஷம் வெள்ளை அடிப்போம். அதுவும் முதல்ல தொடங்குறது நாங்கள் தான். எல்லாம் வந்து ஒர்க்கெல்லாம் ஸ்டார்ட் பண்ணி காமிக்கிறது நாங்கள் தான். ஏன் அப்படின்னா அந்த அரையாண்டு லீவு இப்போ வரும். நீங்கள் நம்புறீங்களா இல்லையான்னு தெரியல, நாங்கள் அஞ்சு பேரும் சேர்ந்து மட்டுமே அந்த வீட்டுக்கு வந்து வெள்ளை அடித்து முடிச்சிருவோம். ஒரு ஒரு அஞ்சு கிலோ பை அந்த மாதிரி வெள்ளை சுண்ணாம்பு வாங்கிட்டு வருவாங்க. அப்புறம் அதில் வந்துட்டு ஒரு லிக்விட் மாதிரி ஊற்றுவாங்க. அது ஆசையாக இருக்கும். அதாவது ஒரு பத்து பதினஞ்சு சொட்டு விட்டாலே அந்த வெள்ளை கலர் சுண்ணாம்பு வந்து அப்படியே கலர் மாறிடும். ரோஸ் கலரு, பச்சை கலர், அப்புறம் இன்னும் கொஞ்சம் டார்க்காக இருக்க கலர்லாம் அப்பா வாங்கிட்டு வருவாங்க. அப்புறம் அதில் கொஞ்சம் மண்ணெண்ணையும் ஊற்றுவாங்க. ஏன்னா செவு நம்ம கை தொட்டால் வந்து ஒட்டாது அப்படின்னு அப்படின்னு ஊற்றுறது தான். ஆனால் நல்லாவே உடம்புலலாம் ஒட்டும். நம்ம வந்து உட்கார இடம் போகிற இடம்லாம் அப்படியே ரவுண்ட் ரவுண்டாக ஆகிடும். இப்போ தானே நிறைய விதமான பெயிண்ட்டு அது இதெல்லாம் வந்திருக்கு. அப்போல்லாம் அந்த சுண்ணாம்பு தான். அப் அந்த ப்ரஷ்ஷும் கிடையாது. அப்போ வந்து ஒரு மாதிரி மட்டை மாதிரி இருக்கும், தென்னை மட்டையாக ஏதோ ஒரு மட்டை தான் அது. அதை நல்லா வச்சு நச்சிட்டு நல்லா சாஃப்ட் ஆக்கிட்டு அதுக்கப்புறமே அதை யூஸ் பண்ணுவாங்க. அதெல்லாம் உண்மையிலேயே ஒரு வசந்த காலம். அடித்ததுக்கு அப்புறமா வந்து அப்படியே ஃபேன் போட்டோம்னா அந்த ஃப்ரெஷ்ஷான சுண்ணாம்புக்கு அப்படியே அந்த வீடே ஒரு மாதிரி வாசமாக இருக்கும். அந்த வாசம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி சுண்ணாம்பு அடித்த அனுபவம் உங்கள் யாருக்காவது இருக்கா அப்படின்னு சொல்லி எனக்கு கண்டிப்பாக வந்து ஷேர் பண்ணுங்கள்.
இந்த வீடியோ வந்துட்டு போன வாரம் வாக்கில் எடுத்ததுன்னு நினைக்கிறேன். ஏன்னா எடிட் பண்ணி வச்சுருந்தேன், சரியாக எனக்கு டேட் தெரியலப்பா. மீன் குழம்பும் மீன் வறுவலும் தான் எப்பயும் போல் நம்ம வீட்டோட தேசிய, வெளியில் தேசிய உணவு அப்படி இப்படின்னு சொல்கிற மாதிரி எங்கள் வீட்டோட வந்து பிரதான உணவு மீன். அப்படியே வந்து ரெண்டு நாள் செம ஜாலியாக இருக்கும் மீன் எடுத்தோம் அப்படின்னா. எப்பயுமே வந்து மணிமாமா இப்பப்பெல்லாம் வந்து இந்த மாதிரி கலந்து கொடுத்துட்டு போகிறாங்க. ஏன் அப்படின்னா முள் ரொம்ப குத்திடுது, அதுக்கப்புறமேட்டு கை எரிஞ்சிட்டே இருக்குது அப்படின்றதுனால அவர் அடியில் கையை விட்டு ஒரு மாதிரி எத்தி எத்தி கலக்கி ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணாமல் அப்படியே எல்லாத்துலேயும் டக்குன்னு ஸ்ப்ரெட் பண்ணி விட்ருவார். அதனால் மஞ்சத்தூள், மிளகாத்தூள், உப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, குழம்பு மிளகாய்த்தூள் கொஞ்சம் போட்டிருக்கேன். அப்புறம் அவ்வளோதான் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன் எல்லாம். இது எல்லாத்தையும் போட்டு ஒரு மிக்ஸ் கொடுத்தோம் அப்படின்னா சூப்பராக ஒரு ரெண்டு ஹவர் ஊறிச்சுன்னா வேறு லெவலாக இருக்கும். நைட்டு அதை விட இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். இதில் யாராவது நான்வெஜ் பிரியர்கள் இருந்தீங்க அப்படின்னா எந்த வகையான மீன் வந்துட்டு உங்களுக்கு பிடிக்கும்னு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஏன் இவ்வளோ நான்வெஜ் எடுக்கிறீங்க அப்படின்னு சொல்லி யாருக்காவது மனசில் தோணியிருக்கா? கண்டிப்பாக தோண வாய்ப்பு இருக்குது. ஏன் அப்படின்னா சின்ன வயசுலேருந்தே எங்கள் மாமனார் அந்த மாதிரி ரொம்ப நான்வெஜ் பிரியர். தடுக்கி விழுந்தா நான்வெஜ் தாங்கிற மாதிரி அந்த பசங்களுக்கு குட்டி பிள்ளையிலேருந்தே அந்த மாதிரி கொடுத்து கொடுத்து இன்னமுமே, அதாவது இப்போ ஏன் இவ்வளோ இதெல்லாம் எதுக்கு தேவையில்லாத செலவு அப்படின்னு சொல்லி நாம் சொல்லிட்டோம் அப்படின்னா, நாம் சம்பாதிக்கிறோம், நமக்கு சாப்பிட்றதுக்கு கூட வந்து ஒரு உரிமை இல்லையா, நம்ம வாய்க்கு ருசியாக நமக்கு சாப்பிட்றதுக்கு தானே நம்ம சம்பாதிக்கிறோம், அந்த மாதிரி மைண்ட் செட் உள்ள ஒரு ஒரு ஆட்கள் அப்படி தான் சொல்லணும். அப்படி ஃபீல் பண்ணுறப்போ நம்ம என்ன செய்ய முடியும் சொல்லுங்கள். அதனால் அவர் என்ன, அவருக்கு மிஞ்சி தான் எல்லாமே அப்படிங்கிறதுனால அவருக்கு என்ன தோணுதோ அது வாங்கிட்டு வருவாங்க. நான் சாப் நான் சமைச்சு கொடுப்பேன். எங்கள் அம்மா வீட்டில் ஆனால் அப்படியே தலைகீழ. ஏன் அப்படின்னா இவ்வளோலாம் நான்வெஜ்லாம் வந்து தேவையே இல்லாத ஒரு விஷயம் அப்படின்னு நினப்பாங்க. இதில் போய் இவ்வளோ காசு போடுறதா, அந்த மாதிரியான ரொம்ப ஊகமான ஒரு ஆட்கள். என்ன நடக்கும் அப்போ நான்வெஜ் எப்போ தான் நீங்கள் வாங்குவீங்க அம்மா வீட்டில் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, மாதம் ஒரு தடவை தான். ஒன்றாந்தேதி சம்பளம் வாங்கிட்டு வருவாங்க. ஒன்றாந்தேதி அது ஒரு ஞாயிற்றுக்கிழமை ரிலேட்டடாக இருந்ததுன்னா அந்த ஞாயிற்றுக்கிழமையில நல்லா கறி வாங்கிட்டு வந்துட்டு பிரியாணி பண்ணுவாங்க. அம்மா கைப்பக்குவமே வேறு கைப்பக்குவம் தான். ஆனால் இப்போல்லாம் அவங்களுக்கு வயசாக வயசாக அந்த கைப்பக்குவம்லாம் போயிடுச்சு. முன்ன மாதிரி அவங்களால சமைக்க முடியறதில்ல. இப்போ என்னென்னா அந்த மாதம் ஒரு தடவை வாங்கிட்டு வராங்க இல்லையா, அவ்வளவுதான். என்ன மாதிரி யாராவது போலீஸ்காரவங்க ஃபேமிலியிலேருந்து வந்திருந்தீங்கன்னா தெரியும், நம்ம அம்மா அப்பா காலத்துலலாம் வந்துட்டு பழைய காலம், அதாவது செவன்ட்டீஸ் எயிட்டிஸில் வந்துட்டு நாலு கிலோ மைதா, நாலு கிலோ கோதுமை, அப்புறம் வந்து நாலு கிலோ எண்ணெய்ன்னு நினைக்கிறேன். எண்ணெய் அவ்வளோ கொடுத்தாங்களா என்னன்னு தெரில. அப்புறம் வந்து பேசிக்காக ஒரு சில பருப்பு நாலு கிலோ, உளுந்து நாலு கிலோ. ஏன்னா நான் வந்து கல்யாணம் ஆகி வந்து என்னை வந்து போலீஸ் குவார்ட்டர்ஸில் உளுந்துலாம் நாலு கிலோ வாங்கியிருக்கேன். அதுக்கப்புறம் தான் எல்லாமே நிறுத்திட்டாங்க. பார்த்திங்கன்னா அதெல்லாம் வெஜிடேரியனில் இப்போ மைதா கோதுமைலாம் இருந்ததுனாவே நம்ம நிறைய அது ரிலேட்டடாக டிஃபன் செய்வாங்க இல்லையா, பூரி நினச்சா பூரி தான், நினச்சா சப்பாத்தி தான், அந்த மாதிரி செய்வாங்க. அதிலலாம் எங்களுக்கு எந்த குறையும் கிடையாது. அதாவது நான்வெஜ் நான்வெஜ்ஜை தவிர வெஜ்ஜில் அம்மா எல்லாமே செஞ்சு கொடுப்பாங்க. அதுவும் வீட்டில் தான். மற்றபடி ஸ்கூலுக்கு நாங்கள் டிஃபன் எடுத்துகிட்டு போனது மொத்த வருஷத்துக்குமே என் வாழ்நாளில் நான் ஸ்கூல் போன எல்லா நாட்கள்லேயுமே ஒரு ரெண்டு மூணு சாப்பாடு தான் திருப்பி திருப்பி எடுத்துகிட்டு போயிருக்கேன். நீங்கள் நம்புறீங்களா என்னன்னு தெரியல. இட்லியும் பொடியும் தான். இட்லி வந்து ஒரு அஞ்சாறு நாலஞ்சு இட்லி வச்சுட்டு என்னோடய டிஃபன் பாக்ஸ் முதல்ல நாலு பிடிச்சிது, அப்புறம் அஞ்சு இட்லி எடுத்துகிட்டு போக ஆரம்பித்தேன். கடைசி வரைக்கும் எனக்கு அஞ்சு தான் கடைசி கரெக்டாக இருந்தது. பொடியை வந்து கலக்கி அந்த இட்லி மேலே ஊற்றி விட்ருவாங்க. அதுவும் கொஞ்சம் நிறையா கொடுப்பாங்க. ஏன்னா உளுந்துலாம் நிறையா இருக்குன்னா பொடி எனி டைம் இருந்துகிட்டே இருக்கும். மேலேயே கலந்து அப்படியே ஊற்றிட்டதுனால கீழே போய் அது எல்லாமே உட்காந்துக்கும். நம்ம எல்லா இட்லியும் எடுத்து தட்டில் வச்சு வச்சுட்டு அதில் வந்து எண்ணெயெல்லாம் இழுத்துரும் இல்லையா இட்லி, அதனால் அந்த பொடியை வந்து சுரண்டி சுரண்டி சாப்பிட்டு எப்படியோ சாப்பிட்டு முடிச்சிருவோம். அது ஒரு சாப்பாடு. ரெண்டாவது சாப்பாடு என்ன அப்படின்னா தயிர் சாதம். அது தயிர் சாதம்னு சொல்ல முடியாது, அது ஒரு மோர் சாதம் தான் சொல்லணும். ஏன் அப்படின்னா டிஃபன் பாக்ஸ் ஓப்பன் பண்ணுறப்போ சாதம், அதுக்கு மேலே வந்து ஒரு பீஸ் எல ஊறுகாய் இருக்கும், அவ்வளவுதான். ஊறுகாய் எடுத்து அப்படியே தனியாக அதை கையோடு அப்படியே எடுத்து மூடியில் வச்சுட்டு அந்த சாதத்து மேலே தண்ணி ஊற்றுவோம். தண்ணி ஊற்றி அப்புறம் டைலூட் பண்ணி அப்புறம் தான் சாப்பிட்ருக்கோம். ஏன் இதை நான் குறையா நான் சொல்ல வரல, இப்போ வந்து நான் அப்படி வளர்ந்து தொட்டு தான் என்னால் எல்லா சூழ்நிலையிலையுமே என்னால் சமாளிக்க முடியுது. என்ன சாப்பாடு கொடுத்தாலும் சாப்பிடுவேன், என்ன இருந்தாலும் சாப்பிடுவேன், இல்லைனாலும் பேசாமல் இருப்பேன். அந்த மாதிரி நம்மளுடைய வளர்ப்பு வந்து ரொம்ப ரொம்பனா எங்கள் தாய் தந்தை எனக்கு தாய் தந்தைக்கு வந்துட்டு நான் கைகூப்பி நான் எப்போவுமே நான் வந்து நன்றி சொல்லணும். அடுத்ததாக இன்னொரு ஒரு ஃபுட்டு என்ன அப்படின்னா பூரி. பூரி வந்து எப்போலேருந்து எனக்கு ஸ்கூலுக்கு கிடைக்க ஆரம்பிச்சதுன்னா, அக்காவுக்கு வந்து நான் சிக்ஸ்த்து படிக்கிறப்பெல்லாம் கல்யாணம் ஆகிடுச்சு. என்னை விட அக்கா பத்து வயசு வந்து சீனியரு. அதனால் நான் சிக்ஸ்த்து படிக்கிறப்ப அக்காவுக்கு கல்யாணம் ஆகிடுச்சு. அவங்களாம் வர்றப்பெல்லாம் தடபுடலாக நடக்கும், மாப்பிள்ளை விருந்து இல்லையா, அப்போல்லாம் நிறைய நான்வெஜ் வரும். அப்போ நைட்டு வந்து பூரி பண்ணியிருந்தாங்க அப்படின்னா அடுத்த நாள் வந்துட்டு குருமாலாம் நல்லா சூடு பண்ணி தான் இருக்கும். அதெல்லாம் ஒரு நாளும் கெட்டு போனது கிடையாது. அந்த பூரி வந்து கொடுத்து விடுவாங்க. அந்த பூரி மொதல் நாள் பண்ணது நான் ஸ்கூலுக்கு எடுத்துகிட்டு போகிறப்போ அப்படியே பெரிய அப்படியே ராயலான ரிச் ஃபுட்டாக எனக்கு தோணும். எனக்கு இப்போ நினச்சாலும் சிரிப்பு வருது. எனக்கு அப்படியே தேவாமிர்தமாக வச்சு யார்ட்டையும் ஷேர் பண்ணாமல் வேறு நான் சாப்பிடுவேன். மேக்ஸிமம் வந்துட்டு ஒரு லெவன்த்து டுவெல்த் அப்போ தான் நாங்கள் வந்து ஃபுட்டுலாம் ஷேர் பண்ணிக்கிறது வந்து தெரியாத்தனமாக பண்ணோம். அது வரைக்கும் ஸ்கூலில் அப்படிலாம் பண்ண விட மாட்டாங்க. இன்னொரு விஷயம் வந்துட்டு சண்முகப்பிரியா குகப்பிரியான்னு என்னோடய கிளாஸ்மேட் இருந்தாங்க. அந்த பொண்ணுலாம் ஃபஸ்ட் ரேங்க் எடுக்கிற பொண்ணு. நான் ஒரு அஞ்சு ரேங்க்குள்ளே வந்துடுவேன். அந்த பொண்ணோட தயிர் சாதத்தெல்லாம் பார்த்தா அவங்களாம் பெரிய பணக்காரவங்க போல இருக்குது, அதனால தான் இப்படிலாம் தயிர் சாதம் எடுத்துகிட்டு வராங்கன்னு எனக்கு நினைக்க தோணும். ஏன் அப்படின்னா அந்த சாதம் வந்து இப்போ நம்ம பசங்களுக்கு செஞ்சு கொடுக்குறோம் இல்லைங்க, அந்த மாதிரி இருக்கும். அப்படியே கையை வச்சா கை அப்படியே உள்ளே போகும் பார்த்துக்கோங்க. அது சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் அந்த டிஃபன் பாக்ஸில் வந்துட்டு அவ்வளோ தயிர் அப்படி இருக்கிறது நமக்கு தெரியும் இல்லையா. ஸோ அவங்களாம் பயங்கர பணக்காரவங்க போல இருக்குன்னு அப்போல்லாம் நான் நினச்சி தாங்க நான் வளர்ந்த ஒரு ஆள். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பசங்களுக்கு தயிர் சாதம் எப்படி பண்ணுறோம், நல்லா குழைய வச்சு நல்லா ஃபுல்லாக ஒரு அரை லிட்டரை நல்லா திக்காக காய்ச்சி அந்த சாதத்தில் ஊற்றி அப்புறம் உப்பு போட்டுட்டு அப்புறம் லேசாக வந்து தயிர் ஊற்றுறோம். அது போய் மத்தியானம் உறைஞ்சிக்குமா. இதெல்லாம் வந்து நான் எங்கள் ஊரில் எங்கள் வீட்டில் வந்து நான் அப்போ கேட்டிருந்தேன்னா என்ன தர்மடி தான் அடிச்சிருப்பாங்க. இப்போ அது அப்புறமேட்டுக்கு நல்லா அழகாக தாளித்து கொட்டி, தாளிச்சுலாம் அம்மா கொடுக்க மாட்டாங்க எனக்கு. வெறும் சாதம் உப்பு மோர் அவ்வளவுதான். இப்போ தாளித்து அதுக்கு வந்து சைட் டிஷ் வந்து கம்பல்சரி உருளைக்கிழங்கு வேணும் இல்லையா.
நான் அம்மாட்ட இப்போல்லாம் கேட்குறப்பலாம் அம்மா கொஞ்சம் கோவமாக கூட பதில் சொல்லுவாங்க. ஏம்மா ஒரு சாதம், சாம்பார், பொரியல் இந்த மாதிரி பேசிக்காவது வச்சு கொடுக்கலாம் இல்லைம்மா அப்படின்னு. அதெல்லாம் அப்போல்லாம் கிடையாது. காலைல டிஃபனாக அதுதான் எடுத்துகிட்டு போகணும். நான் சாயங்காலம் வந்து சும்மாவாக விட்டோம்? நாங்கள் மத்தியானம் சமைச்ச எல்லா சாதம், சாம்பார், பொரியல் அப்பாவுக்கு வந்து கரெக்டாக எல்லாம் செய்வாங்க அம்மா. அது எப்படி சாயங்காலம் இருக்கும்? போன உடனே கை கால் கழுவுனனோ இல்லையோ, ஆனால் சாப்பாடு சாப்பாட்டு சட்டிக்குள்ளே தான் தலையை விடுவோங்கிற மாதிரி முதல்ல சாப்பிட்டுட்டு தான் மறுவேளை. ஸ்கூல் விட்டு வந்தோடனே சாப்பிட்றதுங்கிறது எனக்கு அவ்வளோ பிடிக்கும். அந்த மாதிரி நீங்கள் திரும்பி வரப்பெல்லாம் நாங்கள் என்ன வெறுமனே ஒன்றுமே இல்லாமையா விட்டுருந்தோம், அப்படிலாம் இருக்கக்கூடாது, இப்பயுமே உன் பிள்ளைங்களுக்கு என்ன இருக்கோ அதை கொடுத்து பழகு அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அதில் என்னால் பாதி தான் வந்து செய்ய முடியுது. மித்தபடி வந்து மீதி கண்ட்ரோல் அவர்கிட்ட இருக்குது. அப்படிங்கிறதுனால நிறைய விஷயங்கள் நம்மளால் கொஞ்சம் பிடிக்க முடியல. சரி பசங்க தானே, சாப்பாடு விஷயம் தானே அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் நான் விட்டு கொடுத்துட்டு தான் இருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து என்னோடய ஸ்கூல் சாப்பாடு அப்படின்னு கூட இந்த வீடியோக்கு தலைப்பு வச்சுக்கலாம். இதை நான் உங்கள் கூட ஷேர் பண்ணணும்னு எனக்கு தோணுச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருக்கா? உங்களோட ஏதாவது குழந்தை பருவத்து ஞாபகம் ஏதாவது என்கிட்ட சொல்லணும்னு தோணுச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். Thank you.